உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
பண்ருட்டி அடுத்த மருங்கூரில் நடந்த அகழாய்வில் பச்சை நிறத்திலான கண்ணாடி மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மருங்கூர் ஏரிக்கரை பகுதியில் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் அகழாய்வு பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. அகழாய்வு இயக்குநர் சிவானந்தம் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட அகழாய்வில் முதலில் ராஜராஜன் கால செப்பு காசு சுடுமண்ணால் ஆன வட்ட சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டன. தற்போது பச்சை நிறத்தில் கண்ணாடி மணி ஒன்று கிடைத்துள்ளது. உருளை வடிவிலான கண்ணாடி மணி பனிரெண்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் நீளமும் எட்டு மில்லிமீட்டர் விட்டம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து கிராம் எடை கொண்டது. தற்போது அகழாய்வு செய்யப்படும் இடம் மக்களின் வாழ்விட பகுதியாக இருந்துள்ளதை மேலும் உறுதி செய்துள்ளதாக அகழாய்வு குழுவினர் தெரிவித்துள்ளனர். கடலூர் சிப்காட்டில் மெத்தனால் பயன்படுத்தும் தொழிற்சாலைகளில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்த அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து மெத்தனால் பயன்படுத்தப்படும் ரசாயன நிறுவனங்களை காவல்துறையினர் தங்கள் கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். அதன்படி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் கண்காணிப்பாளர் கோபி தலைமையிலான குழுவினர் கடலூர் சிப்காட்டில் மெத்தனாலை பயன்படுத்தும் இரண்டு தனியார் கம்பெனிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மெத்தனால் எங்கிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது, எப்படி பயன்படுத்தப்படுகிறது, தற்போதைய மெத்தனால் இருப்பு விவரங்களை கேட்டறிந்தனர். தொடர்ந்து மெத்தனாலை கம்பெனி பயன்பாட்டிற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்றும் அரசு உத்தரவின்றி எக்காரணத்தை கொண்டும் மெத்தனால் வெளியில் செல்லக்கூடாது என அறிவுறுத்தினர். தொடர்ந்து மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவு மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரிவு காவல்துறையினுடன் ஆலோசனை நடைபெற்றது. அப்போது மாவட்டத்தில் கள்ள மதுபானங்கள், கள்ளச்சாராயம் கடத்தல் முற்றிலும் தடுத்திட அதிரடி சோதனை நடத்திட அறிவுறுத்தினர். பின்னர் ஆல்பேட்டை சோதனை சாவடியில் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகள் புதுச்சேரி மதுபாட்டில் கடத்தலை முற்றிலுமாக தடுக்க உத்தரவிட்டனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.